மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுவரினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்ற ஒரு வாழ்வு தானே நம்முடைய வாழ்க்கை. அந்த நம்பிக்கை இறைவன் மீது, இறை சார்ந்த விஷயத்தில் இருப்பது நமக்கு தக்க துணை அல்லவா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகமுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுவாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும், குருவாக இருந்தாலும், ஒரு நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய பயிற்சி நம் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. கலங்கி நிற்கின்ற நம்முடைய வாழ்வுக்கு ஒரு கலங்கரை விளக்கத்தை போன்றது. அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு அவர் பயிற்சியாகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வுங்க, ஒரு அற்புதமான நிகழ்வு. அதைத்தான் சொல்ல போகின்றேன். சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுவதனால சனி பகவானுடைய கெடுபலன்களை எல்லாம் மாறி நற்பலனை அள்ளி தருவதில் சனிக்கு ஈடு ஏதுங்க? ஒரு நல்ல மாற்றம். கவலையே படாதீங்க. கலங்கி போன மனதிற்கும் வாடி போனவனுடைய வாழ்வுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான் சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுவது. அதே நேரத்தில் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால் சனி சிலருக்கு அற்புதமான மாற்றங்களை தரப்போகின்றார். அந்த வகையை பார்க்கும்போது மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்து விட்டாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லையே என்ற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தருமா இந்த என்பதை இப்போ சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, அறிவு, அழகு, பிறரை ஈர்க்கின்ற தன்மை, வெற்றியை எளிதில் கைப்பற்றக்கூடிய தன்மை, ஆயகல அறுபத்தி நாலுக்கும் தலைவன் என்று சொல்லக்கூடிய புதன். ஒரு மனிதன் வாழ்க்கையில இவன் மட்டும் அமைந்து விட்டாலே எந்த கவலையும் இல்லை. அவர்தான் புதன். அந்த சூரியனுடன் புதன் சேர்வதனால புதாத்திய யோகமும் கிடைக்கப் போகிறது மிதுன ராசிக்கு. எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் பேசி வருகிறேன். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுனம், மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடு. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகம், வாழ்வையே புரட்டி போடுகின்ற கிரகம் ராகு யோகக்காரனாக இருந்தாலும் கூட அவன் தரக்கூடிய நற்பலனை முழுமையாக பெறுவதற்கு ஒரு தடையாக இருக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மிதுனராசியை பொறுத்த வரைக்கும், சனியை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கிறார். அதுவும் நிறைவடைய போகின்றார். அதே நேரத்தில் பார்த்த வரைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக ஒன்பதமாக இடமா இருந்தாலும் கூட அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான நற்பலனை ஏன் பெற முடியவில்லை என்று பார்ப்போமானால் அந்த ச ஒரு அந்த தொடர்புன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் முழு நற்பலனை தர முடியாமல் போனதுக்கு காரணம் கர்மா என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இருக்கலாம் என்று என் மனம் தோன்றுகின்றது. அந்த வகையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்புங்க. கவலையே படாதீங்க. எதை இழந்தாலும் சரி இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சூரியனுடைய பார்வை சனி மீது பட்டு அஷ்டம சனியினுடைய முடிவினுடைய முழு பலனையும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இது ஒன்று போதுங்க மிதுன ராசிக்கு. கவலைப்படாதீர்கள். கவலைப்பட்டீர்கள் அல்லவா, தொழிலில் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் நிலைகுலைந்து போன உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சிலரெல்லாம் உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி எளிதில் நகர்றாங்க. அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்வை தாங்க. இந்த பார்வை பார்வை ஒன்றே போதுமே. அந்த பார்வை யார் மேலே படிக்கணுங்க? இதுவரை ஏதோ ஒரு சாபம், ஏதோ ஒரு வேதனை நம்முடைய வாழ்வை புரட்டி போட்டதில் இனி கவலையே படாது. எந்த சாபம் இருந்தாலும் எந்த பாவம் இருந்தாலும் கூட இனி உங்களை எதுவும் நெருங்க முடியாது. காரணம், சனி பகவான் முழுமையான நற்பலனை இனி உங்களுக்கு அள்ளி தரப்போகின்றார். சனியும் வக்ரகதியில் இருப்பதனால அந்த வக்ரகதியை முடிவு பெறக்கூடியதுனால நல்ல மாற்றங்கள். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது பழகும் பொழுது கவனமாக இருந்து விட்டாலே போதும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இக்காலகட்டம். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு பட்ட பாட்டுக்கெல்லாம் ஒரு தீர்வு, இறுதி வெற்றி உங்களையே தீரும். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நிலையில் இருப்பதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற அந்த நாணயஸ்தங்கிற பேரை வாங்குகின்ற சூழ்நிலையை உங்களுக்கு குரு பகவானும் அமைத்து தருவார். நினைத்ததெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு சூழ்நிலையை சூரிய பகவான் அமைத்து தருவார். சூரியனும் சனியும் ஒரு நல்ல இணைவு. அந்த சூரியனுடைய பார்வை சனி அது பெறுவதனால ஒரு நல்ல மாற்றம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு சந்தர்ப்பத்தை வாரி வழங்குவார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோகத்தையும் தரப்போகின்றார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பது கூட ஒரு விதத்தில் நல்லது தான். கணவன் மனைவிக்குள்ள இல்லை மற்றவர் மத்தியில் இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பத்தில் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் ஏதோ ஒரு நிலையில ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில வாழ்ந்த நிலை மாறி குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு ஒரு பொறுப்பான நிலையை உணர்ந்து அந்த பொறுப்புக்கேற்ற பதவி, சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு துறையில வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் களத்திரகாரகன் சுக்கிரன் இணைந்திருப்பதனால கொஞ்சம் மன நிம்மதிகள் வரத்தான் செய்யும். சின்ன கோ சின்ன கோபதாபங்கள் வரத்தான் தெரியும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எதிர்கால நலன் நினைத்து அனுசரித்து விட்டு கொடுத்து போவதன் மூலம் மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான காலம் என்றுதான் இந்த சூரிய பெயர்ச்சியை சொல்லுவேன். அதே நேரத்தில் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் ஒரு அருமையான ஸ்தானம், அதாவது சூரியனோடு இணைகின்ற ஒரு நல்ல மாற்றம் இருப்பதனால சூரியனும் பாக்கியாதிபதி சனியும் சஞ்சரிப்பதனால நல்ல வாய்ப்புகள் பெறப்போகின்றன. தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்து தந்தை வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துக்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அவை நினைத்ததை நினைத்த நேரத்தில் செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை சூரியன் அமைத்து தருவார். புதிய திருப்பங்களை ஏற்படக்கூடிய ஒரு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக பலனையும் தரப்போகின்றார். புதனை பொறுத்த வரைக்கும் புதாத்திய யோகமும் சேர்ந்து இருப்பதனால குடும்பத்தில் வாழ்க்கையில நிம்மதியான ஒரு தருணமே இந்த காலகட்டம். ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்கு பட்ட பாடு அப்பப்பா அவ்வளவு துன்பம் துயரங்கள், இனி கவலையே பட வேண்டாம். செய் ஒரு காரியத்தை நல்ல முறையில் வெற்றிகரமாக முடித்து தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் அரசு துறையில் ஆதாயமோ வேலையோ கிடைக்காமல் போராடிய உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் தீர்ப்பதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சோழி பிரசன்னம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் கொட்டும் என்று பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட, செல்வத்தில் மிதப்பீர்கள் என்று சொல்வதை விட, இருப்பதை காத்து கொள்ளக்கூடியதே பெரும்பாலான ஒரு காலகட்டத்தில், எதையும் இழந்து விட்டால் என்ன செய்வது என்று கலங்கிய ஒரு காலகட்டத்தில் இனி கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை ஒரு நற்காலம். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தில் பயமில்லாத நிம்மதியான ஒரு தருணத்தை இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகின்றார். குறிப்பாக கன்னி சூரியனாக நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஏதாவது முன்னொரு வழியில் சாப பாவங்கள் இருந்தாலும் கூட அந்த சாப பாவங்களை நீக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம், சூரியனின் முழுமையான பார்வை சனி மீது படுவதோடு புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய புதனும் துணை இருப்பதனால நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அக்டோபர் என்னை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோருக்கு செய்ய வேண்டியதை செய்து பாருங்களே. ஒரு முயற்சி தானுங்க. எத்தனை நதிகளை நீராடணும், எத்தனை கோயிலுக்கு போகணும், எவ்வளவு பரிகாரம் பண்ணணும். எளிமையான ஒரு முறை, காலையில் எழுந்து கதிரவனை வழிபாடு செய்து பாருங்கள். பசுவுக்கு வெள்ளம் நிறைந்த நீரை வைங்க, அதில் வாய்க்கு ஒரு கவளம் அகத்திக்கீரையை கொடுத்து பாருங்கள். உலர்ந்த திராட்சையை கைப்பிடி அளவு அந்த காகத்தை வைப்பதோடு முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் மிதுனராசிக்காரருக்கு ஒரே ஒன்று சொல்லிக்கிற ஆசைப்படுறேன். காரணம், மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட சனி பகவான் வந்து கெடுபலனைத்தான் தருவாரா? யாரும் சொன்னா இவனை மாதிரி நற்பலன் தர்றதுல யாரும் இல்லைங்க. அவனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு இந்த சூரியன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.